ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. குருவே சரணம். ஹோரைகளோட தொடர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஹோரைகள் அப்படின்னு சொன்னால் ஆதிக்கம் பெற்றது அப்படின்னு சொன்னோம். கிரகங்களின் ஆதிக்கமே ஹோரைகள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க. இது சுபஹோரைகள் அசுபஹோரைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். எப்பொழுதும் நம்ம எடுக்கிற மாதிரி தாங்க, சுபகிரகம் அசுப கிரகம். சுபகிரகங்களின் ஓரைகள் சுப ஹோரைகள், அசுப கிரகங்களின் ஓரைகள் அசுப ஓரைகள், அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயம் இல்லை ஒரு தலைமை இடத்திட்ட நம்ம பேச போகிறோம், ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது, இல்லை ஒரு பதவியில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம போய் பார்க்க போகிறோம். அப்போ எந்த மாதிரி ஹோரைகளில் போய் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் சூரிய ஹோரைகளில் போய் பார்க்கறது நல்லது. அப்போ சூரிய ஹோரை எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த நேரத்தில் நம்ம இது போன்ற விஷயங்களை செய்யும்பொழுது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், ஒரு சுப நிகழ்ச்சி பண்ண போகிறோம், இல்லை ஒரு காதலை சொல்ல போகிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு சம்பந்தமான விஷயங்களை, சந்தோஷத்திற்கு சம்பந்தமான விஷயங்களை, ஒரு கார் வாங்க போகிறோம், ஒரு நகை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு சந்தோஷம் கொடுக்கும் விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை சுக்கிரஹோரையில் செய்யும் பொழுது அது இரட்டிப்பு மடங்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் படிக்க போகிறோங்க, புதுசாக ஒரு இடத்துல போய் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ண போகிறேன், இல்லை புதுசாக ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், நான் ஒன்று புதுசாக கற்றுக்க போகிறேன், இல்லை புதுசாக ஒரு மனம் வாங்கி அதை நான் பத்திரப்பதிவு செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் புதன் ஹோரை சிறப்பாக அமையும். சரிங்களா? அப்போது எந்த வேலையில் எந்த ஹோரையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கை தரம் மேம்படும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம அடிக்கடி எல்லாரும் சொல்லுவாங்க, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் சொல்லுவாங்க, நாலும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்க கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, நமக்கு சரியான நேரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் அது நமக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏதேனும் தடைகள் வந்தால் கூட, சிறு சிறு தடைகள் வரலாம், வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, வராமலும் போகலாம், அது சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனால் முடிவு நமக்கு நல்ல பலனாக இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் கண்டிப்பாக நெகட்டிவாக வராதுங்க. நமக்கு எந்த ஒரு ஹோரை சப்போர்ட் பண்ணுது, நம்ம எந்த ஹோரையில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து அதுபடி நம்ம ஒரு விஷயம் செய்யும்பொழுது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஓரைகளை பற்றி நிறைய சூட்சமங்கள் இருக்குதுங்க. நம்ம சொல்லிட்டு போனோம்னா இந்த 5 நிமிஷம் வீடியோங்கிறது பத்தாது. ஏன்னா ஹோரைகளை பற்றி பேசுகிறதுக்கு 20 நாள் 30 நாள் இருந்தால் கூட நம்ம பாட்டிலே பேசலாம். 5 நிமிஷத்தில் அதை சுருக்கி சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுது, எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியல அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் கிடைச்ச டயத்தில் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றிகள் ஆயிரம், வாழ்த்துக்கள் ஆயிரம். வேறொரு பதிவில் சந்திப்போம்.